வ.களத்தூரில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் வேப்பந்தட்டை ஒன்றிய குழு தலைவர் பார்வையிட்டு ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டத்திற்கு உட்பட்ட வ.களத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற வ.களத்தூர், அயன்பேரையூர், இனாம் அகரம், திருவாலந்துறை ஆகிய கிராம மக்களுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் வேப்பந்தட்டை ஒன்றிய குழு தலைவர் ராமலிங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் வசிக்கும் இடங்களுக்கே அரசு அலுவலர்கள் நேரில் சென்று கோரிக்கை மனுக்கள் பெற்று அதற்கு தீர்வு காணும் ஒரு உன்னதமான திட்டமான இத்திட்டம் பெரம்பலூர் மாவட்டத்தில் நகரப் பகுதிகள், பேரூராட்சிகளில் ஏற்கனவே நடைபெற்று முடிவடைந்த நிலையில் தற்போது வேப்பந்தட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வ.களத்தூர், அயன்பேரையூர், திருவாலந்துறை, இனாம் அகரம் ஆகிய ஊராட்சிகளுக்காக நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் வேப்பந்தட்டை ஒன்றிய குழு தலைவர் ராமலிங்கம் அவர்கள் நேரில் பார்வையிட்டு பொதுமக்களிடம் கோரிக்கை தொடர்பாக கேட்டறிந்து மனுக்கள் பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. வேப்பந்தட்டை வட்டாட்சியர் மாயகிருஷ்ணன், வேப்பந்தட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வமணி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.